போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் கைது செய்யப்பட்டு தற்போது நீதிமன்ற காவலில் சிறையில் இருக்கக்கூடிய ஜாபர் சாதிக் மற்றும் அவர்களுடைய கூட்டாளிகளிடம் சட்டவிரோத பண பரிவர்த்தனை தொடர்பாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகிறார்கள். குறிப்பாக கடந்த எட்டாம் தேதி, ஒன்பது மற்றும் இன்று பத்தாம் தேதி என மூன்று நாட்கள் அவர்களுக்கு விசாரணை நடத்தி வாக்குமூலத்தை பெறுவதற்கு டெல்லி பட்டியாலா ஹவுஸ் நீதிமன்றமானது அனுமதி அளித்திருந்தது. அதன்படிதான் இரண்டு இரண்டு நாட்களாக அந்த விசாரணை என்பது நடைபெற்று வருகிறது. ஆனால் அந்த விசாரணையின் போது ஜாபர் சாதிக்கருடைய வழக்கறிஞரும் உடனிருப்பதற்கு பட்டியாலா நீதிமன்றம் அனுமதித்திருந்த நிலையில் ஜாபர் சாதிக்குடைய வழக்கறிஞர் ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை வைத்திருந்தார். அதாவது அவருடைய அங்கு அனுமதிக்கவில்லை என்றும் அவரை அவருடைய ஜாபர் சாதிக் உள்ளிட்ட அந்த குற்ற ஐந்து பேரை துன்புறுத்தியதாகவும் ஒரு குற்றச்சாட்டை பதிவு செய்திருந்தார். இது தொடர்பாகத்தான் தற்போது பட்டியாலா ஹவுஸ் நீதிமன்றத்தில் ஒரு மனுவை ஜாபர் சாதிக் தரப்பிலும் மற்றும் அவருடைய நெருங்கிய கூட்டாளியான சதானந்தத்தின் தரப்பிலும் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அதில் அவர்கள் குறிப்பிட்டிருப்பது என்னவென்றால், ஜாபர் சாதிக்குடைய விசாரணை நடத்தும் போது அவருடன் வழக்கறிஞர் உடன் இருப்பதற்காக அனுமதியை வழங்க வேண்டும், அதற்கான ஒரு உத்தரவை பிறப்பிக்க வேண்டும் என்று திரும்ப மீண்டும் இந்த மனுவில் வலியுறுத்தி இருக்கிறார். அதே போன்று ஏற்கனவே இந்த விசாரணையின் போது ஜாபர் சாதிக் மற்றும் சதானந்தத்தை துன்புறுத்தியதாக சுனில் குமார் சுனில் யாதவ் என்ற ஒரு அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர்கள் கூறியிருக்கிறார்கள். குறிப்பாக சதானந்தத்தை மிகவும் அடித்து துன்புறுத்தியதாகவும் அதே போன்று ஜாபர் சாதிக்கை மிரட்டியதாகவும் இந்த இந்த மனுவில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இது தொடர்பாக திகார் சிறை நிர்வாகம் தங்களுடைய மருத்துவ அறிக்கையை தாக்கல் செய்வதற்கு ஒரு உத்தரவை பிறப்பிக்க வேண்டும் என்று அவர்கள் வலியுறுத்தி இருக்கிறார்கள். மேலும் சதானந்தம் மற்றும் ஜாபர் சாதிக்கை இவ்வாறு துன்புறுத்திய அந்த அதிகாரிக்கு ஐந்து லட்சம் ரூபாய் ஒரு இழப்பீடாக கொடுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் இந்த மனுவில் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த மனுவானது இன்று விசாரணைக்கு வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
ஜாபர் சாதிக் தரப்பில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள மனு குறித்த விவரங்களை விரிவாக வழங்கியமைக்கு நன்றி டார்வின் ஜியோ.